வீடியோக்குள்ள போகாத.
நீங்க சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இந்தா ஃபர்ஸ்ட் இவனை பார்த்து சொல்லுங்க. இவன் தான் நம்ம வீட்டோட புது வரவு.
வேறு வந்து ஜெனி.
தூக்கிட்டு போ. அவனா சாப்பிட்ற பொருளை பார்த்தாலே தலைவர் ஓடிட்டு வந்துருவீங்களே.
வந்து ஜெனி ஜெனி.
அவர் பேர் வந்து ஜெனி. புதுசாக கிங்ஸ்டாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நாய் ஒரு 4 நாள் ஆச்சு எங்கள் வீட்டில் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து யாருக்கு பிறந்த நாள் நேற்று?
தியா.
ஏ அதே
எனக்கு வீடியோல என்னைய மட்டும் காட்ட மாட்டீங்க.
ஆமா, அந்த இருக்கான், பார்த்துக்கிட்டு வாங்க. நான் தூக்கிட்டு போயிருமா, அவங்க முடி கூட விடலாம், தூக்கிட்டு போயிருமா.
இதுதான் பர்த்டே கேர்ள் பாய்.
நேற்று வந்து தியாவுக்கு வந்து பிறந்த நாள். அதனால நேற்று வந்து கொண்டாடலை. ஏன்னா ஈரோட்டில் வந்து நம்ம உங்கள் மீனவன் கடை திறப்பு இருந்தனால எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்றதுனால நாங்கள் மட்டும்தானே இங்கே இருந்தோம். அதனால வந்து பிறந்தநாள் வந்து செலிப்ரேஷன் பண்ணல. மாமா சொல்லிட்டாங்க நாளைக்கு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் தியாவோட பிறந்த நாள் செலிப்ரேஷனே நடக்க போகுது இன்னைக்கு. அதனால நான் சாயந்தரம் வந்து கேக் வெட்டுவோம்.
என்னோட எட்டாவது பர்த்டே.
கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்கு கேக் வெட்டுவோம். மதியத்துக்கு வந்து சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து குட்டீஸுங்க எல்லாரும் பிரியாணி கேட்டிருக்காங்க. சித்தி பிரியாணினா அவ்வளோ இஷ்டம் உங்களுக்கு. என்னமா வீடியோ எடுத்துருக்கோம் பாரு, சொல் போய் சொல்லு. ஆமாம் சொல்லு. சும்மா பண்ணுங்க. அங்கே இருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த இருங்க.
சிக்கன் 65.
ஆமாம், சிக்கன் 65 கேட்டிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன்.
ஃப்ரை இல்ல, ஃபை.
அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இதான் கறி.
ஏய் ஓடாத.
இவ பக்கம் இருக்கா.
எனக்கு தான் சிக்கன் லெக் பீஸ்.
ஆ செல்லம் கொஞ்சம் வாங்க செல்லம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு அம்மா. சிக்கனை பத்தி நீ ஓடுறது.
ஆ சரி, சும்மா இருங்க. இங்க வாருங்க.
நான் மட்டும் வீடியோ கிட்ட வச்சு. நான் லெக் பீஸ் தானே.
இது வந்து
வெங்காயமா வெங்காயம் தக்காளியம்மா தக்காளி.
தக்காளியம்மா இல்லைம்மா, தக்காளி தக்காளியாம்மா.
தக்காளி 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 தக்காளி.
லெக் பீஸ் அதெல்லாம் 6 பீஸ் இருக்கு. ஆளுக்கு ஒன்று.
ஆளுக்கு ஒண்ணு. எனக்கு ரெண்டா?
அப்படிலாம் ஆளுக்கு ஒன்று. நான் ஒரு சின்ன பிள்ளை, எனக்கு ஒன்று, ஜஸ்கிரி பெருமாக்கு ஒன்று, அது ஒரு சின்ன பிள்ளை. ஏன்னா உங்களுக்கு மட்டும் தான் வாயெல்லாம் இருக்குது. அப்போ எங்களையும் தான் ஒருத்தவங்க பெத்தாங்க.
ஆமா.
அப்போ நானும் சின்ன பிள்ளை. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு நான்
சித்தப்பா எங்க அப்பா.
உங்கள் அப்பாவுக்கெல்லாம் உங்கள் அப்பத்தாவும் உங்கள் பப்பாவும் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்கல்ல. அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பெரிய ஆள்.
அப்பா எங்க அம்மாவுக்கு.
ஆமாடி, உங்கள் அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்றுடி.
அண்ணா அப்ப அப்பாக்கு அம்மா.
யாரு சின்ன வயசுல இருந்து உனக்கு ஒன்று என்ன, அது உனக்கு அப்புறம் தியா, அதுக்கப்புறம் சியானிச்சி.
அப்புறம் எங்க தாத்தாக்கு.
அவங்க மூஞ்சி எரியுது. அதுக்கப்புறம் சியானிச்சிக்கு மூத்தவன் இவிக்கு, இவிக்கு இந்த வீட்லயே மூத்தது யாரு? நான் தான். அதுக்கப்புறம் எனக்கு மூத்தது வந்து செஸ்கிரீன். முடிஞ்சிருச்சு.
நீங்களா அக்கா?
நான் அக்காவா?
அப்ப எங்க அம்மாவா அக்கா?
உங்க அம்மா தாண்டி அக்கா.
அப்பனா இது எங்க அம்மா வந்து அக்கா. சரி அம்மா, எனக்கு ஒரு கேள்வி.
ஆ கேளுங்க, நான் கேளுங்க.
இது
கிளவியா அந்த பக்கத்து வீட்டில் இருக்கு போ.
பெரியப்பா தானே எனக்கு வரணும்.
ஆமா,
அப்ப எதுக்கு பெரிய அவளுக்கு 7 வயசு, 11 வயசு.
என் மகனோட டவுட்டை பத்தியா? நியாயமான டவுட்.
சித்தி சித்தி.
இரு நான் சொல்றேன். அவன் அண்ணன் என்ன கேள்வி கேட்கான் தெரியுமா? அது எனக்கு பெரியப்பா தானே வேணும், அப்ப இவன் எனக்கு அக்காவா தானே ஆயிருக்கணும், எதுக்கு தங்கச்சி ஆனான்னு கேட்கான்.
நில்லுங்க.
ஏன்பா?
எப்படி உட்கார்ந்துருக்க? சம்பளம் போட்டுக்கூடாது, வீடியோ எடுக்க போறான். அம்மா தக்காளி பழம் நீ எடுத்துருந்தீங்கன்னா பிரியாணிக்கு நான் என்னத்தம்மா போட?
போமா அங்கிட்டு.
இங்கிட்டு வா.
தக்காளியா இல்ல ஃப்ரூட் இல்ல.
சரியா?
ம்.
நல்லா இருக்கா? வெளிச்சம் தெரியுதா? பிரியாணிக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, பிரியாணி அரிசியும் 4 தண்ணியில் கலந்து தண்ணி ஊற்றி ஊற ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடவுளே பிரியாணி நல்லா வரணும்.
கடவுளில் பிரியாணி நல்லா வரணுமோ?
செஞ்சுட்டு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உங்க ரூமுக்குள்ள நாய் விடுறேன். உங்க ரூமுக்குள்ள நாய் விடுறேன்.
சூப்பர். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல ஆயிடணும். அப்பதான் அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து பார்த்து பண்ற பிரியாணியே நிறைய கமெண்ட் வந்து தக்காளி சோறுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பொடி, இது வந்து பிரியாணி மசாலா நல்லா அஞ்சு வழக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா
கத்துங்க கத்துங்க.
எல்லாம் பயமா இருக்கு.
வாங்க, நாய் தின்னுட்டு தான் கிடக்கும். மா, இங்க பாரு, உன்கிட்ட இருக்கு.
யாரு செல்லு பாக்கா?
ஏன்டா?
தக்காளி அரிசிக்கு வாங்கிட்டு வந்தாலும் அந்த மீன் ஏலத்துக்கு எடுத்து போக சொல்லிடுறாங்க நாளையில இருந்துலாம். யாரு? நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு யாருங்க கறியை போட போகிறோம். நல்லா லெக்கா இருக்கு.
மணிதாஸ் தான் கறி வாங்கிட்டு வந்தான். அவன் தான் பிரியாணிக்குன்னு சொல்லி கடைக்காரன்ட்ட பெருசு பெருசாக போட சொன்னான். பெருசு பெருசாக போட்டு வாங்கிட்டு வந்தான். கறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிடுவோம். அப்போதான் கறியில் உப்பு சேரணும்ல, அதுக்காக. பிரியாணிக்கு பிறவு போட்டுக்கிடலாம். தயிர் ஊற்றுவோமா? அதுக்கப்புறம் தயிர், நிறைய தயிர், நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் நல்லா தாராளமாக போட்டு செஞ்சால் தான் பிரியாணி நல்லா வரும். அப்பதான் பிரியாணி நல்லா மணக்கும். நம்ம என்னதான் கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கினாலும் வீட்டில் அரைக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ருசி தான். நல்லா கம்மு கம்முன்னு வாசனை சூப்பராக இருக்கும். அந்த வாசனை. சரி, தண்ணி அவ்வளோதான். தண்ணி பிரியாணி தண்ணி.
தண்ணி அடிக்க வேணாமா?
சவுண்டை கட் பண்ணு.
தண்ணி அடிக்கலாமா?
போ தீமுத்தா, வாங்கத்தா.
மொட்டையாக தண்ணியும் எண்ணெயும்.
ஏய், வீடு முடிஞ்சுடா. சாரி.
எத்தனை அளவுக்கு அரிசி, எத்தனை அளவுக்கு தண்ணி?
2 கிலோ 2 கிலோ அரிசிக்கு 5 உலகு அரிசி போட்டேன். 5 கிலோ அரிசிக்கு 5 உலகு அரிசிக்கு அரை உலகு தண்ணி. ஓகேவா? கறிக்கு உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறமா அந்த 5 உலகு அரிசிக்கு நம்ம உப்பு போடணும். தெய்வமே, பார்த்து பறிச்சு போடணும் உப்பு. என்ன நல்லா கலக்கி விட்டாச்சு. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு பார்க்க முடியும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொதிச்சிட்டோம்னா அவ்வளோதான். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. அதனால் இந்த நேரத்தில் தான் உப்பு பார்க்கணும். உப்பு பார்த்துட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கலாமா? என்னம்மா?
அடி, அவளை போய் பாரு போடி.
பாப்பா என்னன்னு பாரு, போ. கூட்டிட்டு வாங்க, அழுதுகிட்டு இருக்கா.
அவளை கூட்டு வந்து வீட்டுக்குள்ளே கொஞ்ச நேரம் இருடி. அங்கடி வெளியடி.
இங்கே வா மணி. என்ன கடுப்புல வீட்டு எல்லாத்தையும் தூக்கி போடுறா. கொஞ்ச நேரம் தான். அரிசியை போட்டு அழுவோம் தான். சரியா? தம்பி சேர்ந்து அழுவோம். ஆ சரியா? அது வெளியேனாலும் கொஞ்சம் ஏதாவது மண்ணில் ஏதாவது எழுதினாலும் விளையாடுவாங்க. கரெக்டாக இருக்கும். அப்படியே வச்சாச்சு, அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம வந்து 65க்கு கறி. இது வந்து 65க்கு 65 மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சம்
பாத்திர போட்டு அந்த தண்ணிய நீ தான் பெரியவன் பேரு வீட்டுக்கு இருக்கிறவங்க வெள்ள
மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கடலை மாவு,
என்ன கோப்பு
அதுக்கப்புறம் தயிர், கொஞ்சம் தயிர்.
அட வீட்டுக்கு இவர் என்ன ஆளுக்கு இங்க படுத்து கிடக்காரு?
இது அது கறி வாசனையில் அது இருக்க மாட்டேங்குது.
என்ன வீடியோ எடுத்துக்கிறீங்க? கட் பண்ணுங்க. ஐயோ, இருக்கு அப்படி தெரியறதுக்கு பார்க்கும்போது தெரியாதா உங்களுக்கு?
அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கா? இங்க கொண்டாங்க.
அதான்.
பாப்பா, அது 65 மசாலா கேட்டுமா போதும். ஜஸ்ட் அப்படியே நல்லா சிம்லேயே வச்சுட்டேன். அப்படியே பொறுமையாகவே
பெரிய புலி செஞ்சிருச்சுமா வாசம். அது நீங்க
தம்முக்கு பாத்திரத்தை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை பாத்திரத்தில்.
எதுவுமே பண்ணலப்பா நான். அரிசி கொஞ்சம் அரிசி போட்டல, அரிசி போட்டதோடயே நல்லா சிம்மில் வச்சு அப்படியே வச்சுட்டு இந்த பானையை மட்டும் தூக்கிட்டு வச்சு அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. அதுக்குள்ள இந்த பாருங்க, தக்காளி வெங்காயத்துக்கு ரெடி, தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணிட்டு 65 போட்டுடலாம்னா அதுக்கு விரைய வச்சாச்சு. அவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு. நம்ம இதை இறக்கி வச்சுட்டு 65 பண்ணிடலாம்.
இப்படி ஒரு லூசை பார்த்துருக்கியலா? மறதி மறதி.
அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் இங்கே எடுத்து வச்சுட்டு சரி மொத்தமாக கொண்டு வந்துட்டோம்னா ஒரு வழியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டாச்சு, வரவியாச்சு.
என்னடா?
என்னடா சொல்றா? என்னடா ஃப்ரிட்ஜ் எதுக்குடா திறந்த?
என்னடா?
தயிர் எடுத்துக்கிறேன்.
அதே ஃப்ரிட்ஜ் எதுக்கு திறந்த? தயிர் எடுத்தியா? ஒரே நான் தூத்துக்குடி போனாடி உங்க அம்மாக்கு. என்ன உன் பிள்ளைய வாங்குறத ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கே.
தயிர் வேணும்.
சரி விடு.
அதை எடுத்துக்க, கிளம்பு.
சரி எடுத்துக்கோ.
வேமா வேமா எடுத்துட்டு போங்க போங்க.
பிச்சு இருக்கிறேன்.
அதான் குச்சதே எடுத்துக்கோங்க.
ஆ சரி பரவாயில்ல. என்னம்மா?
அடுத்து 65 65.
ம் சரி.
5 5 5 போட்டா 65.
நீங்க தானே இங்க வாய் கொஞ்சம் அதிகம் தான் உங்களுக்கு. அதனாலதான் நம்ம வளர மாட்டேங்கிறோம். என்னம்மா சித்தி ஏன் குட்டையா இருக்கேன்னு சொல்லு. வாய் ரொம்ப இருக்கும், அதனால சித்தி குட்டையா இருக்கேன். எங்க அக்கா சரியான வளர்த்தியா இருப்பா, பாத்திருக்கியா எங்க அக்காவை? அவளுக்கு வாய் கொஞ்சம் கம்மி, அதனால வளர்த்தியா இருக்கா.
பிரச்சினம்மா பிரச்சினம்மா பார்த்துருக்கியா?
பிரச்சீனம்மா பாத்திருக்கியா? பவித்ரா அறியாதா உனக்கு? பவித்ரா இங்க வந்தாளா எனக்கு? இங்க கூட இருந்தா இல்லாடி 2-3 நாளா? பவித்ரா அறியாதா இருக்கு எங்க அக்கா உனக்கு? பவித்ரா அறியாதா இருக்கு எங்க அக்கா இங்க வந்தாலே முடி நிறைய கிடந்துச்சு.
பிரச்சினம்மா ஒல்லிக்குச்சி ஒல்லிக்குச்சி.
பிரஜினி, பிரதிக்கு, பிரதிக் அம்மா, பிரதிக்க தானே அவங்க அவளுக்கு தெரியும். பிரச்சனைலாம் தெரியாது அவளுக்கு. என்ன பிரதிக்கு மட்டும் தானே உனக்கு தெரியும்.
பிரதிக் அம்மா தெரியுமா? ம். சரி போங்க ஓடுங்க போங்கப்பல.
Computer maths computer English computer
சரி சரி சரி, இங்க வாங்க.
ஒன்று ஒன்று
ம்.
வச்சுக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு சியான் ராவுக்கு தான் அவன் 2 பீஸ் கேக்கு. இங்கே உட்காந்து சாப்பிட்றணும்.
இங்கே நீ சோஃபா சோஃபா
அங்கே உட்காருங்க, சோஃபாக்கு போறீங்களா? போங்க.
இங்கிட்டு போடு.
குடிய வாங்க.
அங்கிட்டு கூட இருக்குதுமா, எப்படி?
பாருங்க, சிக்கன் 65 அப்படியே கடையில் இருக்கிற மாதிரியே வந்துருக்கு. சூப்பராக. நான் டேஸ்ட் பார்க்கல, அதனால டேஸ்ட் தெரியாது. நான் பார்க்கும்போது நல்லா இருக்கு. சியான்டா சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்காமா?
நான் சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
நைட்டு சாப்பிட்டுருக்கேன்.
நைட்டு சாப்பிட்டியா?
நைட்டு ஒரு நாள்.
அப்ப தெரியாம தெரியாம ஆட்டையை வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க, கொடுக்காம எங்களுக்குலாம்.
நைட்டு.
அன்னைக்கு கூட நீ ஆஸ்பத்திரி போகும்போது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்களா?
வேற லெக் பீஸ் வேணும்.
போ. அதோட
குழஞ்சு போவேன்.
எனக்கு வேற லெக் பீஸ் வேணும்.
அப்பா எல்லாம்
மோட்டரா பண்றா, மோட்டரா பண்றா.
நீங்க ஏன் பீஸ் சைனாக்கு போகுது?
எப்படி காயப்படுத்திட்டீங்கன்னா
இதான்டா அழகா இருக்கு.
அப்புறம் பீஸ்.
அந்த பீஸ் தான் அழகா இருக்கு. இது ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு.
பொரிச்ச கறி மட்டும் ஒண்ணு வைக்க.
ஓ,
ஆமா.
உன மட்டும் எல்லாம் எடுத்து அமுக்குவ.
இதான் அழகா இருக்கு. ஒரிஜினல் லெக் பீஸ் மாதிரி.
எங்க பார்த்துக்குங்க, இவி டீச்சர் பார்த்தீங்கன்னா
ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன் என்னைய.
பரிசு உனக்கு என்ன வேணும்?
பார்த்துக்குங்க.
நான் எதுக்கு எடுத்தாலும் நீ பண்டாரம் பண்டாரமே சொல்றான் மாமா இவன்.
பொரிச்ச கறி வேணும்.
ஒரிச்ச கறி தருவாடா.
மூணு வேணும்.
சரி மூணு, அவனுக்கு மூணு, எனக்குலாம் வேணாம். நீ போய் போய் இருந்துட்டு வா.
கஷ்டமா இருக்கு. ரெண்டு தான் வச்சிருக்காங்க.
ஏய், அவன் கூட கொஞ்சம் வையே நீ போடா.
மூணு வச்சாச்சு.
இந்த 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 வீடியோவை யுவி டீச்சருக்கு சேரும் வரை ஷேர் செய்யவும்.
வீட்டு டீச்சர் பார்க்கும் மாதிரி ஷேர் பண்ண.
மோட்டர் ஆஃப் பண்ணாத.
உங்களுக்கு ஒரு தான்.
எல்லாருக்கும் மோட்டர் ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு மட்டும் இது என்னது? ஒரே ஒரு முட்டை வச்ச ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
இந்தா இந்தா.
எப்படி இருக்கு?
நானும் கடிச்சு காட்ட மாட்டேன்.
சமையல் 1 மணி,
யாருக்காட்டும் பிறந்த நாள் வந்தாதான் இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கும்.
நான் தெரியும்.
ஆமா.
சமையல் 1 மணிக்கே முடிஞ்சிருச்சு.
நாங்க பீஸ் கூட கிடைக்கும்.
இல்லை, ஸ்கூலுக்கு ஒரு தக்காளி சோறும் லெமன் சோறும் தான் கொண்டு போகிறாரு.
இல்லையா இல்லையா? எப்ப பிறந்த நாள் வருதோ
ஒரு ஆளுக்கு பிறந்த நாள்.
இந்த வண்டுகளை சமாளிக்க முடியல.
அப்பதான் லெக் பீஸ் வருது. இங்க பாரு, இங்க பாருங்க, சித்தப்பா மைனஸ்.
நான் பிறந்த நாள் பாய் நேற்றே முடிஞ்சிருச்சு.
ஆமா, இவருக்கு இன்னைக்கு தான் கொண்டாடுமா.
நீ அதனால தான் இங்கே ஸ்கூலை கட் அடிச்சிருக்கியா?
Minus minus.
அது கடை திருப்பிலாம் என்னால் கொண்டாட முடியல பிள்ளைக்கு. இன்னைக்கு தான் கேக் வெட்டி புது ட்ரெஸ் எடுத்தோம்.
அப்பா மைனஸ்.
ம்.
சல்வா படிச்சுட்டே சாப்பிட்றாரு. எச்சி ஊறி.
நேத்தாவும் பிறந்திருக்கு.
அது பாலில் குடிக்கணும். பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்கு.
நேற்று தான் பிறந்த மாதிரி இருக்கு, ஆனால் அதுக்குள்ள வளர்ந்துருச்சு. அது முந்தானத்து பிறந்த மாதிரி இருக்கு. அதான் வாய் தாங்க முடியல, அந்த அளவுக்கு பேசுது.
எது இந்த இதான்
நீந்தான் அது.
இது தண்ணி பத்த.
தீய பிறந்த நாளைக்கு வேற லெவலில் சிக்கன் பிரியாணி வச்சு கொடுத்த சுமித்ராவுக்கு thank you, thank you.
இன்னைக்கு பிறந்த நாளே இல்ல. பறந்துட்டு.
நான் நேத்தே கொடுத்துட்டானா?
ம்.
இவங்க கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படி.
என்ன லெக் பீஸ் எல்லாமே தமிழ்.
எடுத்துட்டா அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ்சி.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம். டாடா பாய். ஏதாவது சொல்லுங்க.
பாய் பாய்.
அந்த லெக் பீஸ் எதுவும் ஓடிடுச்சு.